ஓஎல்எக்ஸ்ல பாத்துருமையா? என்ன கைய உனக்கு?
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான்.
நான் சினிமாவுக்கு போவோம், நைட் ஷோக்கு போ, வெளியில போவோம் வருவோம், அதெல்லாம் இருக்க கூடாது.
மா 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 மூடுமா. அந்த நான் வீடு பார்க்க போறியா இல்ல என்ன என்ன அநியாயமா?
ஏன்னா என் கண்டிஷனை நீ ஓனர்ட்ட சொல்லணும்ல.
ரோட்ல தான் ரொமான்ஸ் பண்ண முடியும்.
ரோட்ல ரொமான்ஸ் நாய் தான் நடுறத.
இந்த இந்த ஆட்டோக்குள்ள போய் ரொமான்ஸ் பண்ணலாமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சார் சித்ராக்கா வீட்டுனா கார் வாங்கிச்சா? நான் வீட்டு வாசல் கார் நிக்குது.
ஆமா, அவங்க எல்லாம் சம்பாரிச்சு கார் வாங்குவாங்க. நீ துப்பு கட்டவே இப்படி தெரு தெருவா தெரியவ. என்னால இதுக்கு மேல ஒரு பொட்டு நடக்க முடியாது. நீ என்ன வீடு பாக்கணும் வீடு பாக்குறேன்னு தெரு தெருவா என்ன அலைய விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்கிட்ட வீடு பார்க்க என்னால முடியாது.
இந்த தெருவுதாம்மா சொன்னான் அவன்.
ஏ இதே மாதிரிதான் நீ அந்த தெருவுக்குள்ளேன்னு சொன்ன,
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டைலாக்கத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
இதே தெருவாதான் சொன்னா. நீ எத்தனை தெருவு என்ன அலைய விட்டுக்கிட்டு இருக்கா?
இந்த தெருவுதாம்மா. இதம்மா இதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாமா?
எங்க இன்னைக்கே இருபத்தி ரெண்டு வீடு கிட்ட நீ பாத்துட்ட, ஒரு வீட்டுக்குள்ளேயாவது அவன் விடவே மாட்டான் நம்மள பார்த்தா.
இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பாப்பாங்க.
ஏம்மா நான் என்னம்மா செய்யட்டும், வீடு கிடைக்க மாட்டேங்குது.
நீ போய் இதுக்கு போனோடனே சினிமாக்காரங்கிற பெரிய நீ சினிமால அப்படி ரெக்கா கட்டி பறக்கிற.
இப்ப நம்ம என்ன வேலை செய்யறோன்னு கேட்டா அப்புறம் நம்ம சினிமால தானே இருக்கோம்னு சொன்ன.
ஆனா சினிமாக்காரனால வீடு விட மாட்டாங்க.
நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
ஆஹ்
சரி வா, இந்த வீடை போய் என்னன்னு கேட்கலாம்.
இப்ப அங்கேயும் இப்ப நீ சினிமாக்காரன் வாயை திறந்தான்னு வச்சுக்கோ, பைய கொண்டு நான் ஏதாவது வேலை சொல்லிக்கிறேன், நீ எங்க கா இதுல மேனேஜரா இருக்காரு அப்படி இப்படி சொல்லு.
அப்ப நான் என்ன பிச்சைக்காரன் சொல்லட்டுமா? நான் எதுல என் மூஞ்சிய பார்த்தா மேனேஜர்னு சொன்னா நம்புவானாமா?
ஐயோ, நீ சினிமாக்காரன்னு சொன்னா வீடு தர மாட்டேங்க.
ஏமா உண்மையை சொல்லிட்டு வந்துட்டா நல்லதுமா.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீ என்னங்க இது வந்து இது சினிமாவில வேலை செய்யறேன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
அதுங்க சினிமால வேலை பாக்குறேன்னு சொல்லி தானே இந்த வீட்டுல எல்லாம் என்ன அப்படியே சினிமாக்காரனாலே போங்க போங்க அதெல்லாம் நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நான் அதுக்குதான் அந்த வீடு நல்லா இருக்குமா அதே ஓகேன்னு சொன்னேன். நீ கேட்டா ஐயா அந்த ஹவுஸ் ஓனர் டார்ச்சர் தாங்காதுங்க.
ஐயா, ஹவுஸ் ஓனர் மேலேயே இருந்தாலும் நம்மளுக்கு செட் ஆகாது.
ஏமா ஹவுஸ் ஓனர் வீடை கட்டி போட்டு அமெரிக்கால போயிருப்பாரு.
ஹவுஸ் ஓனர் இருக்க கூடாதுங்க, நல்ல தண்ணி மெயினா இருக்கணும். முடி கொட்டி போயிரும் உப்பு தண்ணியில குடிச்சா.
ஆஹ்
என்னோட கண்டிஷனை ஃபர்ஸ்ட் நீ அங்க போய் சொல்லிரு.
ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாருமா நீ?
சொல்லு சொல்லு.
நல்ல தண்ணி இருக்கணும் மெயினா.
ஆ
கார்பரேஷன் ஆர்டர் இருந்தாதான் நான் வருவேன்.
ஆ
ஆஹ் அது இல்லாம வந்து வீடு வந்து தரையோடி தரையா இருக்க கூடாது. மழை தண்ணி வீட்டுக்குள்ள பூந்துரும்.
ம்
ஒரு ரெண்டு படி வச்சு கொஞ்சம் ஹைட்ல இருக்கணும். ஆனா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கணும் வீடு.
ம்
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு என்னால ஏற முடியாது.
ம்
அப்புறம் வந்து இன்னொரு கண்டிஷன் என்னமோ, கரண்ட் பில் வந்து தனி அட்டையா இருக்கணும். கூட்டா இருந்தா நான் இருக்க மாட்டேன்.
ம்
மோட்டர் பில்லு எனக்கு தனியா கொடுத்துடணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் முக்கியமா கிரில் கேட்டு இருக்கணும் எனக்குன்னு தனியா.
ம் ம் உனக்குன்னு தனியா
கிரில் கேட்டு நான் பூட்டி வச்சுக்குவேன்.
ம்
ஏன்னா நான் ஃபுல்லா பாட்டு கீட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
ம்
அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. யாராவது வந்தா இருந்தா தெரியாது, பூட்டி வச்சுக்குவேன் நானு.
ம் ஆ மொத்தம் வந்து
அப்ப பிரைவசி எனக்கு வேணும்.
ஆ அப்பனா உங்க ஒப்பனை ஒரு வீடை கட்டி தர சொல்ல, அதுல போய் தான் இருக்கணும்.
டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
லூசு மாதிரி இவளுக்குதான் தனி கிரில் கட்டு வேணுமா, இது மெட்ரோ வாட்டர் வேணுமா, தனி இது வேணுமா, என்ன நீ வீட்டுல தங்க போறியா இல்ல இது பண்ண போறியாமா?
இதுக்கு தண்ணி பாட்டில் ஒரு குறைச்சல், எத்த தண்ணி தண்ணி பாட்டில வேற தூக்கிட்டு வேற.
ஏமா அநியாயமா
அப்புறம் பார்க்கிங் நம்மளுக்குன்னு தனியா இருக்கணும்.
ஆஹ் பார்க்கிங் தனியா இருக்கணும்னா பார்க்கிங்
இந்த ஒன்பது மணிக்குள்ள வந்து கேட்டு சாவி தரணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் எனக்கு போடக்கூடாது.
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க சார்.
நான் சினிமாவுக்கு போவோம், நைட் ஷோக்கு போ, வெளியில போவோம் வருவோம், அதெல்லாம் இருக்கக்கூடாது.
மா மா வா மூணு மாந்த நான் வீடு பார்க்க போறியா இல்ல என்ன என்ன அநியாயமா?
ஏன்னா என் கண்டிஷனை நீ ஓனர்கிட்ட சொல்லணும்ல. ஓனருக்கு எனக்கும் செட் ஆகணும், மிங்கிள் ஆகணும்.
எந்த தெருவுமா? இந்த தெருவா அந்த தெருவாமா?
தெரியலையே, நீ தானே கேட்கணும் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி.
இந்த தெருவாதாம்மா இருக்கும். வாமா
இந்த தருவா நல்லா தெரியுமா? நான் நட ஐயோ
வாமா,
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
ஏமா என் உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்க?
உன்னோட கண்டிஷன் என்ன?
உன்னையெல்லாம் வீடு பார்க்க நான் கூட்டு போனேன் பத்தி என் புத்திய நான் செருப்பால அடிக்கணுமா?
என்ன மாதிரி அழகா வந்தாதான்
தனி கிரில் கேட்டு வேணும், தனி பார்க்கிங் வேணும், அது வேணும் இது வேணும்னு சொன்னா
அதுக்குள்ள உன்னை வச்சு அடக்கம் பண்ணிருவாங்க போல. நீ
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தள்ளி வாயா.
சார் ஆட்டோவாடு ஓட்டி சம்பாதிக்கலாம் இருக்குமா? ஆட்டோல இன்னைக்கு அவ்வளவு காசு கிடைக்குதுமா?
நீ எதுக்கு போன சினிமாக்காரங்கிற? இங்க டிரைவர் வேலை பாக்குறேன், ஒரு கஷ்டப்படுற மாதிரி சொல்லியா? கூலி வேலைக்கு தாங்க போறேன், ஆனா வாடகை கரெக்டா அப்படி
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
நீ பாக்குற வீடுக்கு கூடு வீடு எங்க தனி போய் கேக்குறது? நீ கேக்குற தனி கிரில் கேட்டு சுடுகாடுல தான் இருக்கும் தனி கிரில் கேட்டு. வேணா இங்க போய் படுத்துக்க. என்ன
குடும்பம் இப்படி அபசகுணம் புடிச்ச மாதிரி தை மாசத்துல சொல்லாதியா. தை பிறக்கிறப்ப நம்மளுக்கு வழி பிறக்கும் பாரேன். தை மாசம் பால் காய்ச்சணும், அதுக்குள்ள நல்ல வீடா போகுது.
நல்லா வலி பிறகு
இங்க டூலெட் போர்டு இல்ல, அது ஒய்ஃபைக்கு அட்டை ஏதோ மாட்டிருக்கான்.
என்ன இந்த வீட பாக்குறியா?
ஆஹ் டூலெட் இந்த பாரு, இப்படி இருப்பேன் வீடுனா.
எப்படி ரெண்டு கார் இருக்கு அதுவா?
ஆஹ் நீ எங்க துப்பு கட்ட ரெண்டு சைக்கிளை நிறுத்தவே அதுக்கு இல்ல. இந்த மாதிரி கிரில் கேட்டுங்க, நான் வாக்கிங் போக கொஞ்சம் இடம் இருக்கணும்.
அதுதான்மா இந்த மாதிரி கிரில் கேட்டு இந்த மாதிரினா சுடுகாடு இருக்கு, அங்க போய் படுத்துக்க. இதோட பெரிய கிரில் கேட்டா இருக்கும்.
ஆண்டியோட ரேஞ்சு தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி.
ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
என்ன முறை என்னம்மா?
உன் கூட வந்தா என்னோட ஸ்டேட்டஸே போதியா.
ஆமா ஆமா, பெரிய மகாராணி பிச்சைக்காரி நாய் நீனு.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உனக்கு
பேண்ட் போட்டு வாங்குறேன், என்ன பொடிப்ப இல்லாட்டா இது போட்டுக்கிட்டு வர.
ஏமா கால்ல புண்ணு இருக்குல்லம்மா, அதாம்மா
பொண்ணு இருக்கு பொண்ணு இருக்குன்னு ஒரு பேண்ட் போட்டு வந்தாலும் நான் பேசுவேன். இப்போ உங்க பாக்க ஒரு
தம்பிட்ட சைக்கிளே அது கேளுவேன்.
அந்த பிள்ளைங்கன்னா இவ்வளவு பெரிய சைக்கிள் வச்சிருக்கு.
வாமா கிளவி மாதிரி நடந்துட்டு வரியம்மா, சீக்கிரம் வாமா.
ஐயோ இப்படி இருந்தாதான் வீடு மேல கீழ இருந்தா தெரியும்.
ஏமா என்னத்தம்மா தெரியும்?
என்ன தெரிகிறது?
வீடு டூ டேட்டு போட்டிருந்தா
ஆஹ் அது தெரியாது. அந்த சொன்ன வீடு அங்கேதான் இருக்கு, வா பாத்துட்டு. இல்லாட்டி நான் என்ன சொல்றேன்னா,
ஓஎல்எக்ஸ்ல பாத்துமையா. இது என்ன கைய உனக்கு
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
என்ன கை போடுற
ரோட்ல தான் ரொமான்ஸ் பண்ண முடியும்.
ரோட்ல ரொமான்ஸ் நாய் தான்
ஆட்டோக்குள்ள போய் ரொமான்ஸ் பண்ணலாமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா. டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.
அத்தை தண்டி வீடு இருக்கு, அங்கேயே உனக்கு ரொமான்ஸ் பண்ண துப்பு இல்ல. இங்க வந்துட்ட நல்லா அப்படியே அசிங்க அசிங்கமா கேட்டுவிட்டு போயிருவேன். கோவம் தக்காளி சரி இல்ல, இது மூதேவி விசக்காய்.
தக்காளி சரிமா? விசக்காய் என்ன தின்னுட்டு சாவு.
இது இந்த பொம்மை காயின்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி உடைச்சா இது மாமா இது மாமி இருப்பாங்க அந்த காய்.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
ஆஹ் இங்கிட்டு மாமா அங்கிட்டு மாமியா. இந்த வீட்டு நல்லா இருக்குமா?
இந்த மாதிரிதான் இருக்கணும்.
முருங்கை மரம் வச்சா
அப்பதான் முருங்கை சீசன் வரப்பு ரெண்டு ஒடிச்சு சாம்பார் வச்சுக்கலாம்.
ம்
உம் கேள யார்ட்டையாவது வீடு இருக்கான்னு.
யார்கிட்ட போய் கேக்குறது?
இங்க யார்ட்டையாவது கேள.
கேளு கேளு.
வாடகைக்கு வீடு எது இருக்கா?
இங்க எதுவும் இல்லையாம்மா?
நீ அப்ப எங்கேயோ தப்பாதான் கூட்டிட்டு வர எனக்கு.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியும்னா இவற்றை கேட்கலாமா வேணாமா?
அவங்களுக்கு தெரியாத இத்தனை வருஷமா இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த தெருவுல வீடு இல்லன்னு. இந்த தெருவுக்குள்ள போய் பாப்போமா?
இந்த தெரு வேணாமா, நல்லா இல்ல.
சரி நான் வீட்டுக்கு போறேன், மதியம் பசிக்குது, சோறு தின்னுட்டாவது நான் வரேன்.
ஏமா வீட பாக்காம நாளான்னைக்கு காலி பண்ணணுங்கிறாங்க. நீ என்னம்மா நீ வீட எடுத்துட்டு இருக்க? நீனு
நீ அந்த ஓனர்ட்டே பேசி ஒரு மூணு மாசத்தை இருந்துக்கிறோம்.
அங்க உட்கார்ந்து நீ பேசாம இருக்கணும். வந்து உட்கார்ந்து சண்டை போடுறதும் இது பண்றதும் நாய் மாதிரி கத்திட்டு இருந்தீங்கன்னா காலி பண்ணாம சொல்லாம என்ன சொல்ல?
சொந்த வீடு வாங்கினாலும் கேட்க மாட்டேன். அதான்னு போய்
சொந்த வீடு வாங்க உங்க அத்தை அப்படியே எனக்கு சீர் வருஷம் சந்தான் பாரு. உன்னையே நான்
எனக்கு போட்ட நகையை உத்து குடிச்சுட்டு நீ பேச்சு பேசுறியா?
உங்ககிட்ட நான் பேசி ஜெயிக்க முடியாதுமா. ஏன்னா உங்க ஆத்தா உன்னை சண்டை பிடிக்கணும் பெற்றிருக்கா.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க.
என்ன இருந்தாலும் கொஞ்சமாவது போட்டாங்கல்ல, அதே நீ வித்து குடிச்சாதானே?
ஆமா, ஆமா, நல்லா வாயில வருது. அப்ப வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருபது பத்தாயிரம் ரூபாய் தான் பவுனு.
ஆமா, என்னை கட்டி நீ முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு பாரு. நீ என்ன கட்டுறப்பயே பவுன் நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
என்ன இப்ப எங்கிட்டு போனாரு, இப்ப எங்கிட்டே வராரு.
ஒன்ன மாதிரி போல ஒண்ணுத்துக்கு இது இல்லாத போல போ வந்துட்ட. என்னோட
சுத்தி சுத்தி இந்த வீட்டுக்கே வந்துட்ட.
சித்ராக்கா வீட்டுக்கே வந்துட்டேன்.
சித்ராக்கா வீட்டுக்கே வந்துட்ட. சித்ராக்கா வீட்டுனா கார் வாங்கிச்சா? நான் வீட்டுக்கு வாசல் கார் நிக்குது.
ஆமா, அவங்க எல்லாம் சம்பாரிச்சு கார் வாங்குவாங்க. நீ துப்பு கட்டவே இப்படி தெரு தெருவா தெரியவ. கூப்பிடு சித்ரா கிட்ட ரெண்டு வார்த்தை.
சித்ரா கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கடை வாங்கிட்டு வா.
அந்த சித்ராக்கா ஓடி சித்ராக்கா இந்த வருது. இந்த அக்கா கிட்ட போயிடு. அந்த அக்காட்ட போய் கடை கேக்குற வெக்கமா இல்ல உனக்கு? போய் சிரிச்சுக்கிட்டு சிரிப்பு சிரிப்ப.
அது மூஞ்ச சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே.
இந்த ஆளு உங்கள்ட்ட ஒரு ஐநூறு ரூபாய் காசு இருந்தா கேக்குறாங்க. மயிரும் இல்லையா? அந்த அக்கா எனக்கு மேல பச்சை பச்சையா பேசும். போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜாக்கெட் எடுத்துட்டு வரேன். இந்த ஆள் கையிலேயே மூட்டணும். காசு வேணுமாயா? அப்பவா இருந்தாலும் நான் கையிலேயே கட்டாம நான் கம்மலமா தெரியும் வாங்கி கையில கட்ட மாட்டேல.
இல்ல.
நல்லா வாயில வந்துரும்.
என்ன அந்த அக்கா பார்த்தாலும் சிரிக்கிற, நங்குன்னு குத்திட்டு வச்சிருவேன்.
அதே மாதிரி அம்மா மாதிரி
அப்படிதான் கு- பெண்களை வந்து அப்படி சொல்லணும். இந்த இடம் விக்கிறாங்களா ஐயா?
வேலை பார்த்து வாங்கி
பேச இங்க வாயா, நல்லா இருக்கியா இடம், இங்க பாருயா, உம் நல்ல இந்த இடத்த வாங்கி எனக்கு கிரில் கேட்டு போட்டு ஒரு வீடு கட்டி குடியா. அங்க இங்க அலை அட்வான்ஸ் காசு எடுத்து வீடு கட்டிடலாயா?
அட்வான்ஸ் காசு, அட்வான்ஸ் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அட்வான்ஸ் கொடுத்துருக்கே நாற்பதாயிரம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அதே ரெண்டு மாசமா வாடகை கொடுக்கல.
நான் நான் சொல்ற நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குல்ல, நான் சொல்றது கேளு.
ம்
செகண்ட்ஸ்ல கிரில் கேட்டு வாங்கிக்கலாம்.
ம்
ஒரு அ- அப்படி இப்படி பேசி ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு வாங்கிடுறேன். ஆலோ பிளாக் கல் வச்சு வீடு கட்டிக்கலாம். என்ன சொல்ற?
நாற்பதாயிரத்துல
இருபதாயிரத்துலயே நான் வெ- சித்தாள் வேலை பாக்குறேன், நீ கொத்தனார் வேலை பாரு.
ஒரு ரெண்டு கிட்னி வித்தா கூட வீடு கட்ட முடியாது. வா.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
பத்துக்கு பத்து ரூம் போட்டு குடும்பம் நடத்துவோம்.
ஐயே, ஆகாத பேச்ச பேசாதம்மா, போமா. நல்லா வாயில வருது. உன் மூஞ்சிய பார்த்தா விளங்குமா? விளங்காத மூஞ்சிய வச்சுட்டு வீடு பார்க்க வந்துட்டமா, வந்து தொலை சாணியே.
ஐயா, உங்களுக்கு எல்லாம் இதயமே இல்லையா?
நான் நான் வீடு பார்க்கப்ப பேசவே மாட்டேன், அமைதியா வருவேன்.
ஆமா, பேசி கிழிச்ச நீ போதும், போ பா. பாரா வந்துட்டு உட்கார்ந்துட்டு கிரில் கேட்டு வேணும், தனி வீடு வேணும், தனி கேட்டு வேணும், தனி பார்க்கிங் வேணுமா? எவன் தருவான் வீடு உனக்கு? வீடு பார்க்க மூஞ்சிய பாரு, விளங்காத மூஞ்சி. இங்கே கடை, நான் போறேன்.